அனைவருக்கும் வணக்கம். இப்போ லைவ்ல பார்த்தீங்கன்னா பூமர் கும்பல் வந்து ஒன்று கூட்டிட்டாங்க. அதுல இந்த பச்சோந்தி விஷ்ணு வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதை பற்றி பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த அர்ச்சனா செம்புகள் அர்ச்சனா பிஆர்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்தப்போ பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கூட்ட வந்து கை கூட கொடுக்கல, கட்டி கூட பிடிக்கல. அவங்க வந்து இந்த வன்மத்திலே அலையிறாங்க, அவங்க வந்து தாய் கிழவி அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்ட மேனைக்கு பேசிகிட்டு இருக்காங்க. இது பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமர் கும்பல் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, அதுலேயும் குறிப்பாக இந்த பச்சோந்தி விஷ்ணு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா, அந்த மாதிரி விசித்ராமா வந்து புறம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து மற்றவங்க வாழ்க்கையில் நடக்கிறத பற்றி பேசிட்டே இருப்பாங்க, மற்றவங்க பர்சனல் லைஃப் பற்றியெல்லாம் அவங்க வந்து பேசிட்டே இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு நம்ம வந்து சொல்லி திருத்தணும், இனிமேட்டு வந்து மற்றவங்க வாழ்க்கையை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி திருத்தணும், புரணி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளை அவங்கள வந்து திருத்தணுமா. அதாவது பச்சோந்தி விஷ்ணுவை வந்து விசித்ரா வந்து திருத்த போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஆள் பேசிகிட்டு இருக்கான். நம்மளுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இந்த பூமர் கும்பல் தான் உட்காந்து எப்போ பார்த்தாலும் விசித்ரா பற்றி பின்னாடி புரணி பேசிக்கிட்டே இருப்பாங்க. விசித்ரா அந்த இடத்துல இருக்கும்போது பேசவே மாட்டான், இந்த 3 பேர் பேச மாட்டான். அவங்க பின்னாடி போய் உட்காந்துட்டு இந்த வாரம் விவிவியை தான் பார்த்தீங்கன்னா குத்தி அவங்கள வந்து வெளியே தூக்கணும், நம்மளாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவை அடித்து அப்படியே ஓட விடணும், அவங்கள வந்து வீட்டை விட்டு டார்ச்சர் பண்ணி துரத்த விடணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க தான் வந்து அந்த அளவுக்கு வந்து பேசுவாங்க. அதுக்கு ஏதாவது அவங்க பதில் கவுண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா உடனே பர்சனலாக பேசிட்டாங்க, பர்சனலாக பேசிட்டாங்க, உன் வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லி விசித்ராமா சொன்னார். ரொம்ப சரி, 100க்கு 100 சரிதான். விஷ்ணுவோட வளர்ப்பு வந்து தர மட்டத்தில் இருக்கு. இல்லை இருந்திருந்தா கரெக்டான வளர்ப்பாக இருந்திருந்தா ஒரு அம்மா வயசு இருக்க ஒரு லேடியை பார்த்து வந்து நீ எல்லாம் வந்து அப்படியே கேம் ஒன்றால் ஆட முடியாது, நீ எல்லாம் bigg boss சொல்லிட்டு போயிரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எகத்தாளமாக எடுத்தறிஞ்சு பேசுவாரா சொல்லுங்கள். அப்போ வளர்ப்பு சரியில்லை, அதான் அவங்க சொல்கிறாங்க. உடனே வச்சுக்கிட்டு இப்போ வந்து அவங்கள வந்து இவர் திருத்த போகிறாராம், ஒரு ஹேரை கூட பிடுங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அர்ச்சனா வந்து விசித்ராமா கண்டுக்கவே இல்லை, அதனால அவங்க வந்து வன்மம் முடிச்சு போயிட்டாங்க, தாய் கிழவி இன்னும் திருந்தவே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில எச்ச யூடியூபர்லாம் இருக்காங்கல்ல, அதாவது விசித்ராவுக்கு அர்ச்சனாவுக்கு வந்து செம்பு தூக்கிட்டு அலையிறாங்கல்ல, அவங்க எல்லாம் போட்டிங்கன்னா கண்ட மேனைக்கு வந்து பேசுகிறாங்க. எதுக்குடா அர்ச்சனாட்ட வந்து பேசணும்? அர்ச்சனா வந்து விசித்ரா பொறுத்தவரை ஒரு நம்பிக்கை துரோகி. விசித்ராமா வந்து பார்த்தீங்கன்னா தினேஷால அந்த அளவுக்கு ஒரு புள்ளி பண்ண பண்ணுறாங்க. மார்னிங் ஆக்டிவிட்டியில் வந்து அவன் அந்த அளவுக்கு பேசுகிறான். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் இந்த ஒரு நாள் கூட இருக்க வந்து தகுதியே இல்லை. விசித்ரா வந்து 100 நாள் இருக்க தகுதி இல்லைன்னு சொல்ல, இந்த வாரம் இருக்க தகுதி இல்லைன்னு சொல்ல, ஒரு நாள் கூட அவங்களாம் இருக்க தகுதியே இல்லை. அவங்களாம் இந்த வாரம் வீட்டை விட்டே வந்து வெளியே போனால் அந்த அளவுக்கு அவன் புள்ளி பண்ணுறான். அப்போ இந்த துரோகி அர்ச்சனா என்ன பண்ணியிருக்கணும்? பின்னாடி போய் வந்து அவங்கள சமாதானப்படுத்திருக்கணும்ல, ஒன்றுமே பண்ணல. அப்போ எதுக்கு திருப்பி வந்து அவங்கள கண்டுக்கணும்? அவள் துரோகி தான், துரோகி எப்படிடா பேசுவாங்க லூஸ் பசங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.